டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
அதையெல்லாம் அப்படி சொன்னவர்களை சில பேரை அவர் இழுத்து கொண்டார் பணம் கொடுத்து. இன்னொன்று, அவருக்கு தான் எதிர்காலம் இருக்கிறது, அவர் தான் எம்எல்ஏ ஆக்க முடியும் என்று, எம்எல்ஏ ஆக்க முடியும் அல்லது பொறுப்புகளை போட முடியும் என்று பொய் வார்த்தைகளை சொல்லி அவர் நிறைய பை பையா பொய் வச்சிருக்கார். அதில் அவர் மாதிரி சொல்லி நிறைய கூசாமல் பொய் வார்த்தைகளை சொல்வார். ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். அன்புமணியை தருமபுரியில் எம்பி ஆக்கியதிலிருந்து எனக்கு தெரியாமல் கட்சியின் பொறுப்பாளர்களை தன் வசம் இழுப்பதற்கான உள்ளடி வேலைகளை செய்து வந்திருக்கிறார் என்பதை கடந்த சில மாதங்களுக்கு முன் நான் தெரிந்து கொண்டேன். ஒரு நாள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்களை சந்தித்து வருகின்ற தேர்தலை எப்படி நடத்துவது, எப்படி பாடுபடுவது, எப்படி வெற்றி பெறுவது, நமக்கு சின்னமும் போச்சு, கட்சியும் வலுவிழந்து நிற்கிறது, அதனால் இதை பலப்படுத்த வேண்டும் என்று ஆலோசனை சொல்ல கூப்பிட்டேன், அழைப்பு விடுத்தேன். ஒரு 108 பேர், 108 செயலாளர்கள், அதில் 8 செயலாளர்கள் தான் வந்தார்கள். 100 செயலாளர்கள் அவர்களுக்கு ஃபோன் பண்ணி தொலைபேசியில் பேசி விடிய விடிய 3 மணி வரைக்கும், காலையில் 3 மணி வரைக்கும் போகாதே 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 என்று சொன்னார். இதெல்லாம் புதுவெளியில் பேசக்கூடாது தான், ஆனால் பேச வேண்டிய நேரம் வந்து விட்டது. அதனால தான் நான் பேசுகிறேன், உங்கள் மூலமாக பேசுகிறேன். கடைசியில் 8 பேர் தான் வந்தாங்க, 100 பேர் வரல. ஒரு நிறுவனராகிய நான் இந்த கட்சிக்கு 96,000 கிராமங்களுக்கு போனவன். 96,000, 46 ஆண்டு காலமாக. அப்படி விதையை போட்டு ஒரு ஆலமரம்னு வச்சுங்களேன், அந்த விதையை போட்டு அது தண்ணி ஊற்றாம வேர்வையை ஊற்றி வளர்த்தேன் நான். தண்ணிக்கு பதிலாக வேர்வையை ஊற்றி வளர்த்தேன். எனக்கு பெரிய ஆலமரமாக ஆகிடுது. அந்த ஆலமரத்துலேருந்து ஒரு கிளையை விட்டு கோடாலி செய்து அதனை அந்த கோடாலியினாலே அந்த மரத்தையே வெட்ட நினைக்கிறார். ஆக எவ்வளவு கஷ்டப்பட்டு இரவு பகலாக தண்ணி வண்ணி இல்லாமல் காடுபாடு எல்லாற்றையும் சுற்றி அலைந்து நான் வளர்த்த அந்த கட்சியை இப்படி செய்வது, பொய் பொய்யா சொல்லுவது, பொய் பொய்யா பேசுவது, பணத்தை வைத்துக்கொண்டு பொறுப்பாளர்களை விலைக்கு வாங்குவது, சில பேர் அப்படி போய்விட்டார்கள். 3 எம்எல்ஏக்கள் அதே மாதிரி வரல. கட்சி வளர்ச்சிக்காகவோ அல்லது கட்சியின் நலனுக்காகவோ நான் எதை சொன்னாலும் அன்புமணி கேட்பதில்லை. அன்புமணி மீது நான் ஏன் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால், நான் வளர்த்த கட்சியை நானே அழிப்பதோடு மட்டுமல்ல, கட்சி பொறுப்பாளர்கள் தொண்டர்கள் அனைவரையும் அதில் பாதாளத்தில் தள்ளிவிடுவார். அதனால்தான் அவரை செயல் தலைவர் என்று தலைவர் பதவியையும் ஏற்கனவே இருக்கிற நிறுவனர், நான் தான் நிறுவனர் ஆரம்பித்தேன். சுயம்பு ஒரே ஒரு தனி மனிதன் இந்த கட்சியை 46 ஆண்டு காலம், அதாவது கட்சி சங்கம் இரண்டையும் சேர்த்து சொல்லுகிறேன், ஆரம்பித்து இந்த அளவுக்கு ஒரு பெரிய கட்சியாக ஆக்கியது நான் தான். இவருடைய பங்களிப்பு எதுவும் இல்லை. இவருக்கு நான் எந்த குறையும் வைக்கவில்லை. என் பிள்ளையாக பிறந்தார், வளர்ந்தார். மிகச்சிறந்த பள்ளிக்கூடம் மான்ஃபோர்ட் ஏற்காடுல அவரை படிக்க வச்சோம். அதன் பிறகு அவரை 34 வயசுல, 34 35 மத்திய அமைச்சர், கேபினட் மினிஸ்டர், ஹெல்த் மினிஸ்டர் அவரை ஆக்கணும். அதன் பிறகு ராஜ்யசபா மெம்பராக ஆக்கணும். எப்போ ராஜ்யசபா மெம்பராகிற கட்சியினுடைய தலைவராக ஆக்கணும். எல்லா பொறுப்புகளையும் கொடுத்தோம். அவருக்கு வயது 22 இருக்கும்போது நான் இந்த கட்சியை ஆரம்பித்தேன்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.